என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். எடப்பாடி பழனிசாமியை அலறவிட்ட சி.வி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் முடிவு வந்த அடுத்த கணமே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் சி.வி. சண்முகம். எடப்பாடியின் தலைமை இனி அதிமுகவிற்கு உதவப் போவதில்லை என்ற முடிவுக்கு சி.வி. சண்முகம் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆகையால உடனடியாக சி.வி. சண்முகம் சசிகலாவையும் ஓபிஎஸ் அவர்களையும் அதிமுகவில் இணைத்து தலைமையை மாற்ற வேண்டும் என்ற ஒரு குரலை சி.வி. சண்முகம் உயர்த்தி இருப்பதாக ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். அது எப்படின்னா, விக்கிரவாண்டி தொகுதியில சி.வி. சண்முகம் அதிமுக போட்டியிட வேண்டும் என்று சொன்னதாகவும், சி.வி. சண்முகம் அவர்களே நேரடியாக விக்கிரவாண்டி தொகுதியில போட்டியிட இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே 10 தேர்தலில் நம்ம தோற்று இருக்கிறோம், இன்னொரு முறை இந்த இடைத்தேர்தலில் தோற்றால் தொடர்ந்து அதிமுகவின் 11 தோல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு நம்முடைய எதிரிகள் பேசிட்டு இருக்காங்க. அதன் பிறகு 11 தோல்வி பழனிசாமி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இடைத்தேர்தலை ஏற்கனவே நம்ம ஈரோடு கிழக்குல பார்த்தோம். அந்த இடைத்தேர்தலில் நம்மால 40,000 வாக்குகளை தான் பெற முடிந்தது. இந்த இடைத்தேர்தலும் அதுதான் நடக்கும். ஆகையால நம்ம களத்திலிருந்து விலகி கொள்வதே நமக்கு கௌரவம். வெற்றியை வந்துட்டு அவங்க தான் பெற போறாங்க. நம்ம ஏன் இந்த இடைத்தேர்தலில் இறங்கி மீண்டும் ஒரு தோல்வியை நாமே தேடிக்கொள்ளணும் அப்படின்னு எடப்பாடியினுடைய சகாக்கள் இப்படி ஒரு விவாதத்தை நடத்திய பிறகுதான் விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுக போட்டி இல்லை என்ற அறிவிப்பை வெளியிட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது நடந்து முடிந்த இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் முடிவுகளுக்கு பிறகு சி.வி. சண்முகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன அதிர்ச்சினா, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில 70,000 வாக்குகளை பெற்றது திமுக, 65,000 வாக்குகளை பெற்றிருந்தது அதிமுக, பாமக 32,000 வாக்குகளை பெற்றிருந்தது விக்கிரவாண்டி தொகுதியில. இதுதான் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுடைய வாக்கு முடிவு. ஆனா இப்பொழுது நடந்து முடிந்த இந்த இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில 1,23,000 வாக்குகளை திமுக பெற்றுவிட்டது. 32,000 வாக்குகளை பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி 56,000 வாக்குகளை பெற்றுவிட்டது விக்கிரவாண்டி தொகுதியில. என்றால் அதிமுகவின் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் சென்று விட்டது. அடுத்து நாம 2026 சட்டமன்றத்தில் களமிறங்கினால் விக்கிரவாண்டி தொகுதி மட்டுமல்ல, வட தமிழகம் முழுவதுமே இந்த வாக்குகளை மீண்டும் நாம் பெற முடியுமா என்ற கேள்வியை எடப்பாடியிடம் எழுப்பி இருக்கிறாராம் சி.வி. சண்முகம். அதற்கு எடப்பாடி இல்லை இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு விதமாக இருக்கும், அந்த சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக மக்கள் நமக்கு வாக்களித்து நம்மை அதிகாரத்திற்கு கொண்டு வந்து விடுவார்கள் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் இப்பொழுதும் நம்பிக்கை தெரிவிக்கிறாராம். ஆனா அதில் வந்துட்டு சி.வி. சண்முகத்திற்கு நம்பிக்கை இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இப்பொழுது ஒட்டுமொத்தமாக 1,23,000 வாக்குகளை திமுக பெற்றிருக்கிறதுனா அந்த வாக்குகள் யாருடையது? அதிமுகவுடைய வாக்குகள். பாராளுமன்றத்தில் 32,000 வாக்குகளை பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி இப்பொழுது 56,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது. குறைந்தது 24,000 வாக்குகள் வந்துட்டு அதிகம் பெற்றிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படின்னா இந்த வாக்குகள் யாருடையது? அதிமுகவுடைய வாக்குகள் அப்படின்னு சி.வி. சண்முகம் அவர்கள் உறுதியாக நம்புறார். அதுதான் உண்மையும் கூட. இப்பொழுது அதிமுக களத்தை விட்டு வெளியேறிவிட்டது. களத்தில் வலுவாக காலூன்றி விட்டது பாமக. 2026 சட்டமன்ற தேர்தலில் இதே திமுக ஆளும் கட்சியினுடைய அதிகார பலத்தோட களத்துக்கு வரும். இதே அதிமுக எதிர்கட்சி அப்படிங்கிற நிலையில களத்துக்கு வரும். இதே பாமகவும் எதிர்கட்சி என்ற நிலையில களத்துக்கு வரும். பாமக அவர்களுடைய வலிமையை வந்து விக்கிரவாண்டி தொகுதியில நிரூபித்திருக்கிறார்கள். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பாமகவினுடைய வாக்கு வங்கி குறைந்தது 20 விழுக்காட்டுக்கு மேல இருக்கிறது என்பது எல்லோரும் நன்றாக அறிந்ததே. இப்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில் அவர்கள் பெற்ற வாக்கு என்பது 29 விழுக்காடு. 29 விழுக்காடு வாக்கு வந்து விக்கிரவாண்டி தொகுதியில பாமக தன் வசப்படுத்தி வைத்திருக்கிறது. இது 2026 வட தமிழகம் முழுவதும் எதிரொலிக்கும் என்று இப்பொழுதே அரசியல் விமர்சகர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி தொகுதியில இப்பொழுது தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்த இதே தேர்தல் பிரச்சாரத்தை 2026 முன்னெடுத்தால் கண்டிப்பாக வட தமிழகம் முழுவதுமே திமுக அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும். இதையெல்லாம் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியிடம் சி.வி. சண்முகம் அவர்கள் பேசியதாக சொல்லப்படுகிறது. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளல அப்படின்னு சொல்றாங்க.
அதனால சிவி சண்முகம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பிக்கொண்டிருந்தால் இனி அதிமுக கரையேறாது. அதிமுக எதிர்க்கட்சிகள் பேசுவதைப் போல உண்மையிலேயே கரைந்துதான் சென்று கொண்டிருக்கிறது. அதனால சசிகலாவையும் ஓபிஎஸ் அவர்களையும் மீண்டும் கட்சியில சேர்க்கணும். டிடிவி தினகரனையும் மீண்டும் கட்சியில சேர்த்து மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும். அதற்காக வெகு விரைவில் சசிகலாவை சிவி சண்முகம் சந்திக்க இருப்பதாக ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒருவேளை சசிகலா அவர்களை சிவி சண்முகம் அவர்கள் சந்தித்தால் அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு பிரளயம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் புரோக்கர்கள். தமிழ்நாட்டில் அரசியல் புரோக்கர்கள் தான் அதிகம். அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் உண்மை கிடையாது. இவர்களெல்லாம் வந்துட்டு அரசியல் புரோக்கர்கள். இந்த அரசியல் புரோக்கர்கள் வந்துட்டு சிவி சண்முகம் வந்துட்டு சசிகலாவை சென்று சந்தித்தால் மீண்டும் அதிமுக உடைமையை தவிர கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை மீண்டும் அதிமுக உடைந்தால் அதிமுகவினுடைய சாப்டர் க்ளோஸ். ஏற்கனவே அதிமுக, டிடிவி, சசிகலா, தீபா, எடப்பாடி, இன்னும் நிறைய துண்டுகள் இருக்கிறது. அந்த துண்டுகளை எல்லாம் நம்ம சொன்னோம்னாக்கா அது 20 தாண்டும். அந்த மாதிரி ஏற்கனவே அதிமுக பல துண்டுகளாக சிதறி கிடக்கிறது. 2 கோடி தொண்டர்கள் அதிமுகவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஜெயக்குமாரி, எடப்பாடி பழனிசாமி, சிவி சண்முகம் போன்றவர்கள் எல்லாம் இதைத்தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அதிமுக என்பது 2 கோடி மக்களை கொண்ட ஒரு இயக்கம் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி பாமக கூட்டணி 79 லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுக 82 லட்சம் வாக்குகளை தான் பெற்றிருந்தது. 3 லட்சம் வாக்குகள் மட்டுமே அதிமுக திமுகவிற்கு வித்தியாசம் இருந்தது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில 19 விழுக்காடு வாக்கை பாமக பிஜேபி கூட்டணி பெற்றது. 20 விழுக்காடு வாக்கை அதிமுக கூட்டணி பெற்றது. இவ்வளவுதான் அதிமுகவினுடைய செல்வாக்கு இன்றைக்கு. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எத்தனை இடங்களை கைப்பற்றும், அதிமுக எப்படி அதிகாரத்திற்கு வரும், இப்படி பல கேள்விகள் வந்து சிவி சண்முகம் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் முன்வைத்ததாக சொல்லப்படுகிறது. இப்படி சிவி சண்முகத்திற்கும் எடப்பாடிக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த மோதல் தான் சிவி சண்முகம் அவர்கள் சசிகலா வரைக்கும் செல்ல காரணமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை சசிகலாவை சிவி சண்முகம் சந்தித்தால் அதிமுக மீண்டும் உடையுமா அல்லது கூடுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏன்னா ஏற்கனவே அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami, அதே போன்று பெங்களூரு புகழேந்தி, ஓபிஎஸ் போன்ற முன்னாள் அதிமுகவின் உறுப்பினர்கள் எல்லாம் வந்துட்டு அதற்கு முயற்சிகள் செய்து கொண்டிருப்பதாகவே சொல்லப்பட்டது.
ஆனால் அந்த முயற்சிகள் கைகூடாமல் இருந்த நிலையில இப்பொழுது புதிய முயற்சியாக சிவி சண்முகம் அந்த களத்தில் இறங்கி இருப்பதாக சொல்றாங்க. ஒருவேளை சிவி சண்முகம் இந்த முயற்சியை முன்னெடுத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை தமிழ்நாட்டில் உருவாக்குவார்களா அல்லது அதிமுகவின் கதை ஏறக்குறைய முடிந்து விட்டதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து என்ன நடக்கப் போகிறது அதிமுகவின் அரசியலில்? சிவி சண்முகமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிரிந்து செல்லுவார்களா அல்லது கூடி நிற்பார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள்.